அடுத்ததாக அதிமுக முன்னாள் அமைச்சர் திரு ஜெயக்குமார் நம்முடன் நேரலையில் இணைகிறார். சார் வணக்கம். தொகுதி மறுசீரமைப்பின் காரணமாக தமிழ்நாடு பாதிக்கப்படும், தென்னிந்திய மாநிலங்களே சிறுபான்மை மாநிலங்களாக மாறக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கு.
வணக்கம்.
அதனால் அனைத்து கட்சி கூட்டத்திற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அழைப்பு விடுத்திருக்காரு. உங்களுடைய முதற்கட்ட கருத்து இதுல என்ன?
இல்லை, இப்போ இது வந்து ஒரு ஏற்க முடியாத ஒரு விஷயம். ஏன்னா 39 நாடாளுமன்ற தொகுதி இருக்கின்ற நிலையில அது அதிகப்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிலைப்பாடு. இதை பல்வேறு தரப்புகளில் வந்து நாங்கள் வந்து இப்போ எங்களுடைய பொதுச்செயலாளர் வந்து அதை வந்து எடுத்து சொல்லியிருக்காரு. எனவே தொகுதி மறுசீரமைப்பு என்று சொல்லி ஒரு தமிழ்நாட்டினுடைய அந்த உரிமைகளை பறிக்கின்ற ஒரு விஷயமாக நிச்சயமாக மத்திய அரசு வந்து ஈடுபடுவது என்பது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம், ஒரு கண்டிக்கத்தக்க விஷயமாகத்தான் நிச்சயமாக பார்க்க முடியும். எனவே எங்களுடைய அந்த நிலைப்பாடை வந்து தெளிவாக இந்த அனைத்து கட்சி கூட்டத்திலே வந்து அது அந்த நேரத்தில் கலந்து கொள்வதா இல்லையான்றது கட்சி முடிவு செய்யும். அப்படி கலந்து கொள்ளும் போது இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் நிச்சயமா சொல்லுவோம். ஆனால் கலந்து கொள்வதா இல்லையா என்பது குறித்து கட்சி வந்து விரைவில் வந்து அது குறித்து அறிவிப்பு வெளியிடும்.
15வது நிதிக்குழு டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸை மாற்றி அமைத்தப்ப தென்னிந்திய மாநிலங்கள் தமிழ் 15வது நிதிக்குழுவுக்காக டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸை மாற்றி அமைத்தப்ப தமிழ்நாட்டுக்கான நிதி பகிர்வு பெருமளவுக்கு குறைஞ்சது அப்படின்னு குற்றச்சாட்டு இருக்கு.
ஹலோ,
இப்ப சென்சஸ் 1971 சென்சஸ் மாத்தி புதிதாக சென்சஸ் எடுக்கப்பட்டு அதன் அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டுக்கு வேற என்ன விதமான அம்சங்களை சேர்க்க வேண்டும், இதுல வெயிட்டேஜ் கிடைக்கணும் அப்படின்னா தமிழ்நாடு எது போன்ற டிமாண்ட்ஸை முன்வைக்கணும்?
இல்லை, இப்போ ஒரு விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க. அதாவது மக்கள் தொகை அதை கணக்கெடுப்புன்னு சொல்லும்போது பொதுவாக வந்து ஒரு குடும்ப கட்டுப்பாடு, அதில் வந்து தமிழ்நாடு வந்து ஒரு முனைப்பாக இருந்து மக்கள் தொகை நம்ம கட்டுப்படுத்தி இருக்கிறோம். அந்த மக்கள் தொகை வந்து கட்டுப்படுத்தியதற்காக வந்து ஒரு தண்டனையை வந்து மத்திய அரசு அளிக்கக்கூடாது. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மாநிலத்துடைய அந்த நிதி பகிர்வு அது வெண்ண ஒரு கண்ணிலையும் சுண்ணாம்பு ஒரு கண்ணிலையும் இல்லாமல் ஒரு சரிசம விகிதத்தில், அதாவது வந்து தமிழ்நாட்டிலிருந்து வரி வருவாய் வந்து மத்திய அரசுக்கு அதிகமாக கொடுக்கின்ற நிலையில அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில வந்து மத்திய அரசு வந்து ஒரு தாராளமாக வந்து அதற்குரிய வந்து நமக்கு வேண்டிய அந்த தொகை, மத்திய அரசு வரக்கூடிய மானியங்கள், மத்திய அரசு இருந்து வரக்கூடிய நிதி, அது வந்து முழுமையாக அளவுக்கு வந்து சேர வேண்டும். ஆனால் அது இல்லாமல் வந்து வடக்குக்கு ஒரு நீதி தெற்குக்கு ஒரு நீதி என்ற வகையில் வந்து அவர்கள் வந்து இது போன்ற போக்குகள் வந்து கடைபிடிப்பதன் மூலம் நிச்சயமாக வந்து ஒரு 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 அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான ஒரு விஷயமாகத்தான் ஒரு அதாவது ஒரு ஒரு சமநீதி, அதாவது ஈக்குவாலிட்டி, சமநீதிக்கு எதிரானது என்ற வகையில் தான் வந்து இதை நாம் நிச்சயமாக பார்க்க முடியும்.
உங்களோட கருத்துக்களுக்கு மிக்க நன்றி திரு ஜெயக்குமார். அடுத்த